எல்லாருக்கும் வணக்கம். மே இருபத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு காரைக்குடியில் ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு கலாங்கிற அம்மாவுக்கு ஒரு புள்ள பிறக்குது, பொம்பளை புள்ள. டாக்டர் புள்ளைய எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா உள்ள இன்னொரு மண்டை வீட்டுக்கு நிற்கிது. எடுத்தா நான் வர்றேன். அது வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கே தெரியாது வயிற்றுல இருந்த ட்வின்ஸ்னு. அப்போ ஸ்கேனுலாம் எடுக்கலை. பிறக்கும் போது மட்டும்தான் சர்ப்ரைஸாக இருந்திருப்பேன் பொருளுக்கு. வளரும் போது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமே இல்லை. ஏன்னா கிராமத்தில் ஒரு நம்பிக்கை உண்டு இன்றைக்கும், ரெட்டை புள்ள பிறந்தா ஒரு பிள்ளைக்கு ஏதோ குறை இருக்கும்னு. பொம்பளை பிள்ளை பார்த்தா கை கால்லாம் நல்லா இருக்கு, ஸ்மார்ட்டாக இருக்கு, அது திரு திருன்னு முழிக்குது, துடுதுடுப்பாக இருக்கு. ஆம்பளை பிள்ளை பார்த்தா மந்துனே கிடக்கு. ஒரு சந்தேகம் இருந்திருக்கு, ஆனாலும் வளர்த்துருக்காங்க, என்ன செய்யணும்னு தெரியாம. இந்த சின்ன பிள்ளைக்கு வந்து இந்த நிப்பிள்ஸ் வைப்பாங்கல்ல வாயில, அதுக்கு பூன்னு பேர், நான் வச்ச பேர். சின்ன வயசுல ஒரு குழந்தைக்கு ஒன்று வைக்கலாம், மிஞ்சி போனால் ரெண்டு வைக்கலாம், எனக்கு நாலு வைப்பாங்களாம். நான் கேட்டுக்கினே இருப்பேனா, அதனால தான் வாய் இவ்வளோ பெருசாக இருக்கான்னு தெரியல. இன்னும் ஒரு கட்டம் மேலே போய் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கு ரெண்டு பால் புட்டி வைக்கணும்ல. ஃபர்ஸ்ட் பொம்பளை பிள்ளைக்கு வச்சிருக்காங்க, அது ஒல்லியா இருக்கும், அது வகுத்துக்கு அரை பாட்டில் குடிச்சிட்டு மீதியை வச்சிருக்கு. நான் விருட்டு விருட்டு முழுசையும் குடிச்சிருவேனா. அம்மா என்ன செய்யணும், மீதியை தூக்கி ஓரமாக வைக்கணும், வேஸ்ட்டாக போவானேன்னு சொல்லி என் வாயில் அதையும் சொல்லி விட்டுருவாங்களாம். அது மூக்கு வழியா ஓவர் ஃப்ளோ ஆகிற வரைக்கும் குடிச்சிக்கிட்டு இருப்பானா. இப்படி இருக்கவனே இவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, புள்ள துரு துருன்னு இருக்கு, இவன் ஆளு முழி கிளிலாம் சரியா இல்லை, ஒருவேளை எதுவும் கம்மி ஒரு நினைச்சு வளர்த்துருக்காங்க. நானும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருந்திருக்கேன். ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஆகும்போது குமரா குமரான்னு கூப்பிட்டேன்னு வைங்க, அப்படியே இருப்பானா, அப்படி திரும்பி இருக்கேன். அதனால வளரும் போது நிறைய செல்ல பேர்கள், தொப்புல, கொதக்கு, கூழுப்பானை, இப்படி நல்ல செல்ல பேர்கள் இருக்கு. வயிறு இவ்வளவு பெருசு இருக்குமா, முன்னாடி தொப்புள் இவ்வளவு பெருசு இருக்குமா, அது ஏதோ ஒரு டிஃபெக்டா இருந்திருக்கு. பக்கத்து இருக்காரங்களாம் ஆரன் மாதிரி அமுக்கி விளையாண்டுருக்காங்க. ஆனா அது உள்ள போனா டாக்டர் சொல்லி இருக்கிறாரு, அழுகாம பிள்ளைய பாத்துக்கணும், அப்பதான் வயிறு அந்த தொப்புள் உள்ள போகும்னு இருக்காங்க. எங்க வீடு மழை பெஞ்சா ஒழுகும், வெயில் அடிச்சா வேகும். வீட்டுக்கு வெளியே கிடையாது, வீட்டுக்கு உள்ள. இந்த வீட்டுக்குள்ள என்னை அழுகாம பாத்துக்கிறதுக்கு எங்க அம்மா பெரும்பாடு விட்டு வைத்த செறிவண்ணி என்ன செறிவன்றக்குள்ள சீவம் போயிருக்கு. எங்க அம்மாவுக்கு ஒன்னே ஒன்று இருந்திருக்கு, என்னன்னா நான் இப்ப இவ்வளவு பேர் வாங்குறேன் இல்ல, இவனை எப்படியாவது மாத்தணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா நான் ரொம்ப சரியா இருந்திருக்கேன். ஸ்கூலுக்கு போயிட்டு ஆட்டோல திரும்பி வரும்போது மறக்காம ஏதாவது ஊர்ல மறந்துட்டு வந்துருவேன். அதுக்கப்புறம் எங்க அம்மா சைக்கிள் எடுத்துட்டு போய் எடுத்துட்டு வரணும். எங்க போனாலும் ஒரு செருப்பை கரெக்டா போட்டு வந்துருவேன், இன்னொரு செருப்பை கரெக்டா விட்டுட்டு வந்துருவேன். இப்படி மக்கு புயலாவே இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு லட்சியம் இருந்துச்சு. எங்க அம்மா இது வரைக்கும் எனக்கு முத்தம் கொடுத்ததே கிடையாது. எங்க அம்மா இருபத்தாறு வருஷத்துக்கு என்னை கட்டி பிடிச்சதே கிடையாது. ஆனா எங்க அம்மா என்னை முயற்சி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எங்க அம்மா என்னை கஷ்டப்படுறான்னு சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டே இருந்தாங்க. எங்க வீட்டுல சீரியல்லாம் பார்க்க மாட்டாங்க, யாராவது ஒருத்தர் பேசுறதை போட்டு கேட்க வைப்பாங்க. எங்க அம்மா ஏழாம் கிளாஸ் ஃபெயில். எங்க அம்மாவுக்கு அம்மா இல்லை, வழிகாட்ட ஆள் இல்லை. நான் நம்ம நம்ம பிள்ளைய இப்படி விட்டுறக்கூடாதுங்கிறத ரொம்ப உறுதியா இருந்தாங்க. எங்க அம்மா ஏழாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சு அறிவு வச்சு ஏகப்பட்ட புத்தகங்களை வாங்கி என்னை பக்கத்துல உட்கார வச்சு வாசிக்கிட்டே இருப்பாங்க. சத்தியமா அப்ப எதுவுமே புரியாது, ஆனாலும் வெளியே போனா அடிப்பாயிலன்னு உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்கேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் கேட்கறத கேட்டு கேட்டு என்ன ஆரம்பிச்சு, கேட்டுட்டு மண்டைக்குள்ளே ஸ்டோர் ஆகி ஒரு கட்டத்துல மூக்குல பால் ஓவர்ஃபுல் ஆன மாதிரி மண்டைக்குள்ள சொல்லு ஓவர்ஃபுல் ஆகுது. நான் பேசும்போது என்ன ஆகுது, பள்ளிக்கூடத்துல வாத்தியார் டீச்சர் ஊனா ரெண்டு டீமா பிரிஞ்சுக்கிட்டாங்க. ஒருத்தவங்களுக்கு நான் பெட்டு, இன்னொருத்தவங்க பார்க்கும்போதெல்லாம் மண்டையில கூட்டு தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்காரான்.
டீச்சர்ஸ் எல்லாரும் என்னை திட்டுறது, எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு சார் மட்டும் சொன்னாரு, எல்லாரும் நீ பேசு, நீ பேச மட்டும்தான் லாய்க்குங்கிறாங்க, நான் நான் சொல்றேன்டா நீ தாண்டா பேச லாய்க்குன்னாரு. அப்ப நம்ம பேசி பொழைச்சிடலாமான்னு யோசிக்கிறப்ப எல்லாரும் சொன்னது வாயை வாடகைக்கு விட்டுலாம் பொழைக்க முடியாதுன்னாங்க. வாழ்க்கையில என்ன செய்யறேன்னு தெரியாது. ஏன்னா எல்லா எல்லாருக்கும் தெரியும், அம்மா அப்பா என்னமாவது ஆக்கி விட்டுறணும். எல்லாரும் சொல்றது என்ன, ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிரு, அரசாங்கம் முட்டை அம்மியை உடைக்கும்லாம் சொல்லுவாங்க. ஆனா நமக்கு ஒரு இலக்கு இருக்கும், எப்படியாவது இந்த இடத்துக்கு போயிருந்தா, எப்படியாவது அந்த இடத்துக்கு போயிருந்தான்னு போயிட்டே இருக்கும்போது பள்ளிக்கூடம் ரொம்ப ஜாலியா போயிருச்சு. காலேஜுக்கு போகும்போது பதினெட்டு வயசுல கால் எடுத்து வைக்கும் போது தான் ஒரு வைராக்கியம் வரும். இனிமேல் வீட்டில் ஒத்த ரூபா வாங்கக்கூடாதா. வைராக்கியத்துல முடிவெடுக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனா அதை கடைபிடிக்கிறது இருக்கு பாருங்க, நாக்கு தள்ளி வெளியே வந்துடும். காலேஜுக்கு போகும்போது காலையில பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு கூழு, மத்தியான கிளாஸ்ல இருக்க பசங்கிட்ட டிஃபன் பாக்ஸ்ல எல்லார்ட்டையும் ஒவ்வொரு மூடி வாங்கி வச்சு சாப்பிடுவேன். காலேஜ் முடிச்சோடனே சாயங்காலம் போய் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தா அப்பா அம்மாவை பார்த்து நைட்டு ஒரு நேரம் சோறு போடுவாங்க. கவர்மெண்ட் காலேஜ் கேள்வி ஏற்பாடு கிடையாது. எங்கள் பசங்க பூரா சனி ஞாயிறு ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் என்னோட சனி ஞாயிறு பெருவாரியா ரயில்வே ஸ்டேஷன்லையும் பஸ் ஸ்டாண்ட்லையும் தான் கழிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாநகரத்துடைய பேருந்து நிலையத்திலையும் நான் ஒரு நாளாவது படுத்து தூங்கியிருக்கேன். எல்லா ரயில் ரயில்வே ஸ்டேஷன்லையும் பல நாள் தூங்கியிருக்கேன். என்னுடைய வெள்ளிக்கிழமை இரவும் சனிக்கிழமை இரவும் ஞாயிற்றுக்கிழமை இரவும் ரயில்வே ஸ்டேஷன்லேயே தான் இருக்கும். அதுலேயும் காசு இருக்காது. ரயில்வே ஸ்டேஷன்ல அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல கக்கூசுக்கு பக்கத்தில் அந்த ராத்தத்திலேயே உட்காந்து டிராவல் பண்ணுவேன். கையில் ஒரு பத்து ரூபா இருக்கும், அதை வச்சு ஏதாவது வாங்கி சாப்பிட முயற்சி பண்ணணும். கீழே கிடக்கிற பண்ணை எடுத்து தட்டிட்டு சாப்பிட்ருக்கேன். டீ கடையில் அழுகி போன வாழைப்பழத்தை தூக்கி போட்டிருப்பாங்க, அதில் நல்ல பகுதிகளை எடுத்து சாப்பிட்ருக்கேன். இதெல்லாம் சாப்பிடும்போது ஒன்னே ஒன்றே ரொம்ப முக்கியம், அதில் மண் இருக்கான்னு பார்க்கக்கூடாது, இது யாராவது பாத்திர மாட்டாங்களா, இதுல யார் கண் இருக்காங்கிறத பார்க்கணும். ஒரு முறை முடிச்சுட்டு திருப்பி ராம்நாட்டுக்கு போகும்போது நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு இஸ்லாமிய குடும்பம் ரெண்டு கம்பார்ட்மெண்ட்டுக்கு நடுவில் நல்ல வேர்க்கடலை போட்டு வர காஞ்ச மிளகா போட்டு லெமன் சாதம் கிண்டி வறுத்த மீன் வச்சு அந்த அம்மா எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சீட்டு கிடையாதுல நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மா ஒரு தட்டை எடுத்து தம்பி சாப்பிட்றியான்னு என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு கூச்சம் தாங்க முடியல, அழுதுகிட்டே ஓடிட்டேன். ஏன்னா அந்த அம்மா என்னை சாப்பிட்றியான்னு கேட்டிருக்காங்கன்னா நான் எவ்வளவு பசியோட அந்த அம்மா பார்த்துருப்பேன். இது என்ன பிரச்சனைனா கீழே கிடக்கிற கூட எடுத்து சாப்பிட ரெடி, ஆனா யார்ட்டையும் கையேந்துறதுக்கு இந்த மானங்கட்ட மானம் ஒத்துக்காது. வயசு அப்படி, இருபத்தோரு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் அப்படியே சென்னை வரும்போது யாரையும் தெரியாது, சும்மா குருட்டாம்போக்கில் பையில நாலு துணியை மணி எடுத்துட்டு வந்தாச்சு. ரெண்டு மூணு ரிஜெக்ஷனை பார்த்தாச்சு. என்கிட்ட வரும்போது ஒரே ஒரு இலக்கு தான், என்ன, எப்படியாவது விஜய் டிவியில் சேர்ந்துடணும்டா, எப்படியாவது விஜய் டிவியில் சேர்ந்துடணும். ஏன்னா பொழைக்கிறதுக்கு வழி இருக்கு, குடும்பத்தில் நம்மளை சும்மா கண்டுக்காமலாம் விடல. ஆனா நமக்கு ஒரு வைராக்கியம், எனக்கு ஒரு இலக்கு இருக்கு, யார் என்ன சொன்னாலும் எப்படியாவது அடைஞ்சு விடுவோம்டா அப்படின்னு வர்றத. நீ இதை கேட்கிற நிறைய பேர் கேட்கலாம், இதுதான் உன் கஷ்டமா, இல்லை இதெல்லாம் ஒரு கஷ்டமான். இது ஏன் கஷ்டம் கிடையாது. தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான கிராமங்கள்ல இருக்கிற பத்தாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு இருக்கிற கஷ்டம். உங்களுக்குலாம் அதாவது பேர் இருக்காடான்னு நீங்க கேட்டீங்கன்னா இருக்கு, மிடில் கிளாஸ்னு ஒரு பேர். என்ன இப்போ பார்த்தாலும் மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ்னு தூக்கிட்டு வரீங்க, மிடில் கிளாஸ் முன்னேறதுல என்னடா கஷ்டம்னா, நாங்கள் முன்னேறதான் இங்கே கஷ்டமே.
இங்க கையை பிடிச்சி வழிகாட்டுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. போற இடத்துலலாம் சிவப்பு கம்பளம் இருக்காது. நாங்க செய்யற சின்ன சின்ன விஷயத்துக்கு கிடையாது, நல்ல நல்ல விஷயத்துக்கு அப்ரிசியேஷன் கிடைக்காது. எங்களுக்கு ஒரே பிரச்சனை, நாங்க போய் முதல்ல எங்களுடைய வழிகாட்டிட்டு நாங்க ப்ரூவ் பண்ணணும். ஐயா நீ வழிகாட்டினா பொழைக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருக்கியான்னு சொல்லணும். அதுக்கப்புறம் ஒருத்தர் முதுகுல தட்டி இங்கிட்டு ஓடுறா தாண்டா நல்ல பாதைன்னு சொல்லுவார். அங்கே போகும்போது சிவப்பு கம்பளம் இருக்காது, கதவு மூடி இருக்கும். தட்டணும், முட்டணும், தேவைப்பட்டா உடைக்கணும். உடைச்சிட்டு ஐயா நான் உள்ள வந்துட்டேன் சொல்லணும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன நல்ல சின்ன விஷயங்களுக்கு அப்ரிசியேஷன்ல அவமானம் கிடைக்கும். தொடச்சி வலிச்சு தூக்கி போட்டுவிட்டு ஐயா மறுபடியும் இன்னொரு தடவை செய்யவான்னு கேட்கும்போது லேசா திரும்பி பார்ப்பாங்க. அப்ப நீங்க செஞ்சது பிடிச்சுன்னா தட்டி கொடுப்பாங்க. இது ஜெயிக்கிறதுக்கான வழி கிடையாது, இதுதான் முதப்படி. இப்படி முதப்படியில ஏறி நின்று ஓடலாமான்னு எட்டி பார்க்கிறப்ப நம்மளை பார்த்துக்கணும், நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும், வாங்கி வச்ச கடனை பூரா அடைக்கணும், கூட பிறந்தவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை முடிக்கணும். இதெல்லாம் இழுக்கும் போது ஒரு ஆள் வந்து சொல்லுவாங்க. அது ஒரு ஆளுங்கிறது யாருங்கிறது உங்க எல்லார் வாழ்க்கையும் நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏண்டா ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, எதுக்குமே ஆசைப்படலைன்னா வாழ்க்கையில எல்லாமே கிடைக்குமாங்க. ஏண்டா ஆசை கூட படக்கூடாதாரான்னு கேட்டா பேராசை பெருநஷ்டம் பாங்க. அப்ப என் கனவு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத தம்பிம்பாங்க. ஏண்டா நான் பறந்தா என்னதான்டா பிரச்சனைன்னு கேட்டா புருஷனை நம்பி அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. எதையும் காதுல வாங்காம ஓடிக்கிட்டே இருந்தா ஓடிக்கிட்டே இருந்தா உசுரை போட்டு மூச்சை கொடுத்து முட்டி மோதி எல்லாத்தையும் கொண்டு வயசு, வாலிபம், காதல், ஆசை, சின்ன சின்ன விஷயங்களையும் தியாகம் பண்ணிட்டு ஓடுனா ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். அது இந்த பிக் பாஸ் மாதிரியான பெரிய வெற்றியா இருக்கும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, சென்னை வந்து மூணே முக்கால் வருஷம் ஆக போகுது. இந்த மூணே முக்கால் வருஷத்துல முத மூணு வருஷம் நான் ஒரு நாள் கூட லீவ் எடுத்தது கிடையாது என் ஆஃபீஸ்ல. நான் ஒரு நாள் கூட எனக்குன்னு செலவு பண்ணது கிடையாது. சென்னைங்கிற பெரிய நகரத்துக்கு வந்தவன் எத்தனை பேர் மெரினா பீச் பார்க்க போயிருப்பான்னு தெரியாது. மூணு வருஷத்துல நான் ரெண்டு முறை மெரினா பீச் போயிருக்கேன். ரெண்டுமே என் வேலைக்காக தான் போயிருக்கேன். தேட்டர்ல வேலை சார்ந்து மற்ற எந்த நேரமும் நான் படம் பார்க்க போனது கிடையாது, மாலுக்கு போனது கிடையாது, ஒரு ரூபாயை தேவையில்லாம செலவழிச்சது கிடையாது. பிடிக்க மாட்டேன். ஏன்னா நான் நல்லவனா இல்ல, காசு இல்ல, டீ குடிக்க மாட்டேன். ஏன் பத்து ரூபா செலவாயிரும், இதுக்கு ஒரு கடலை மிட்டாய் சாப்பிட்டா ரெண்டு நாள் கடலை மிட்டாய் சாப்பிடலாங்கிறத. ஒரு பைக் வாங்கணும்னாலும் யாரும் வழிகாட்ட மாட்டாங்க. ஒரு கா கனவு காண்றதுக்கான அடிப்படை இருக்குல்ல, அங்க மட்டும் அந்த மிடில் கிளாஸ். இதை தாண்டி வந்தா ஒன்னே ஒண்ணு உறுதி சார், எப்படி முத்துக்குமரன்கிற ஒருத்தனுக்கு அவன் உழைப்பையும் திறமையும் மதிச்சு பிக் பாஸ்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தது முத்துக்குமரனுக்கான பெருமை இல்லை. உழைச்சினா உனக்கும் இந்த உலகம் கை கொடுக்கும்டான்னு இங்க இருந்த பத்தாயிரம் பேருக்கான நம்பிக்கை அதை கொடுத்த பிக் பாஸுக்கு நன்றி.
முத்தழகா
இதுதான்டா.
சரி, இது வரைக்கும் முத்து தான் கேட்டேன், கேளுங்க கேள்வி.
கொஸ்டின் சொல்லு. இப்போ இங்கேருந்து உங்கள் டேடிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்கள் டேடியை தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. உங்கள் டேடிக்கு என்ன சொல்லணும்?
நாலு வயசுல இருந்து உழைக்கிறார். இப்போ அவருக்கு ஐம்பத்தோரு வயசு. நீங்க உங்களுடைய ரெண்டு ஜென்மத்துக்கான உழைப்பை போட்டீங்க, இனிமே கொஞ்சம் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்னவா உங்களுடைய Bigg Boss? Okay, Bigg Boss அதாவது எல்லாருமே அதுக்கு தான் வந்திருக்காங்க. பட் உங்களுடைய எதிர்கால கனவு என்ன?
நான் நிறைய பேரை என் வாழ்க்கையில முன்னோடிகளா பார்த்துருக்கேன். நிறைய பேர் என் வாழ்க்கையில என்னை கைப்பிடிச்சு கூட்டி போயிருக்காங்க. எனக்கு கிடைச்ச இந்த உதவியை அவங்களுக்கான நன்றி கடனா நான் நிறைய பேருக்கு செய்யணும்னு நினைக்கிறேன். நான் நிறைய பேருக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடணுங்கிறது என்னுடைய பெரிய லட்சியம்.
சூப்பர்.
முத்துவோட கஷ்டத்துல இருந்து என்ன கத்துக்கிட்டீங்க?
கஷ்டங்கிறது கஷ்டமே இல்லைங்கிறத கத்துக்கிட்டேன். அதுதான் வழி, அதுதான் வே. நீ அதில் போனாதான் ஜெயிக்க முடியும். அந்த கஷ்டம் பார்த்தீங்கன்னா உட்காந்து படுத்துக்க வேண்டியது.
முத்து, நீங்க இங்க பிக் பாஸ் வந்துட்ட பிறகு உங்களுக்கு உங்களுக்குள்ள இருக்கிற நடிப்பு திறமை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இல்ல வெளியவே உங்களுக்கு உங்களுக்குள்ள இருக்கிற நடிப்பு திறமைகள் தெரியுமா, ஒரு நடிகனா ஆகணும் அப்படின்றது?
சார், நான் ஒரு விஷயம் நம்புறேன் சார்.
ம்.
இங்க எல்லாருக்குமே எல்லாமும் முற்றிலுமா தெரிஞ்சிரா சார். ஆனா ஆசை இருக்கும் சார். எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்களே, எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்குன்னு. நான் அதுல ஒத்துக்கவே மாட்டேன். எல்லாருக்கும் நிறைய திறமை இருக்கு. அது எதுனா அவனுக்கு எது எதுல விருப்பம் இருக்கோ அது எல்லா திறமையும் இருக்கு. அது கத்துக்கிறதுக்கும் அதை காட்டுறதுக்கும் ஒரு களம் வேணும்.
உங்களுக்கு நடிப்புல விருப்பம் இருந்ததா?
நிறைய விருப்பம் இருக்கு. சின்ன சார் ஒண்ணு சின்ன வயசுல இருந்தே நம்ம பாக்குறோம்ல, யாரெல்லாம் இன்ஸ்பயர். இப்ப எனக்கு ஏன் சினிமாக்காரன் ஆகணுங்கிற ஆசை வந்துச்சுன்னா, எனக்கு ஒரு கட்டத்துல போலீஸ்காரன் ஆகணும், ஒரு கட்டத்துல ஆர்மி ஆஃபீஸர் ஆகணும், ஒரு கட்டத்துல வாத்தியார் ஆகணும், ஒரு கட்டத்துல ஏதோ ஒன்று ஆகணும். இது எல்லாமும் வாழ்க்கையில் ஆக முடியுமா? எங்கே ஆக முடியும்? சினிமாவில் ஆக முடியும். அப்ப சினிமாக்காரன் ஆயிடலாம் அப்படிங்கிற ஆசை வந்துச்சு. எல்லாருக்கும் அது இருக்கும். அதை எப்படியாவது நான் நல்லா நடிப்பேன்னு காட்டுறதுக்கு ஒரு
அப்ப சினிமா சினிமாக்காரன்ல அந்த நடிகனை நீங்க சூஸ் பண்ணது கரெக்டுங்களா?
அதை அதை காட்டுறதுக்கோ அல்லது இதுக்கு நான் தகுதியான ஆளுங்கிறத வாய் திறந்து சொல்றதுக்கோ இவ்வளவு பெரிய மேடை கிடைக்கும் எனக்கு தெரியாது. அது கிடைச்சது எங்க அப்பா அம்மா செஞ்ச நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
All the best Muthazhaga.
All the best Muthu.
Muthu,
எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா நான் முட்டாள் தான், ஆனால் அடி முட்டாள் கிடையாது.
சிறப்பு சிறப்பு.
அதனால செய்யற முட்டாள்தனங்களை சகிச்சுக்கிட்டு உங்களோட ஒருத்தனா இவ்வளவு நாள் பல்ல கடிச்சு கையை பிடிச்சி கூட்டி போறதுக்கும் நன்றி சொல்லணும்னு நினைச்சேன்.
முத்து, ஒரு விஷயம், முத்துக்கு வந்து படத்துல நடிக்கணும்னு ஒரு ஆசை எப்பவுமே. அவன் வந்து எப்படி அதை கேட்பானா, நீங்களாம் வெளில போனதுக்கு அப்புறமா உங்க ப்ராஜெக்ட்ல நம்ம எங்க என்ன மறந்துடாதீங்கன்னு கூட சொல்ல மாட்டான், உங்க ப்ராஜெக்ட்ல என்ன மறந்துடாதீங்கன்னு.
Muthu, உங்க ப்ராஜெக்ட்ல தான் மத்தவங்க எல்லாம் கேட்பாங்க முத்து, சரியா?
ஸோ அதனால நீ நல்லா அதுல கண்டிப்பா நிறைய ப்ராஜெக்ட் நீ பண்ணுவ.
மத்தவங்க ப்ராஜெக்ட் உங்களுக்குன்னு ப்ராஜெக்ட் வரும், எல்லாரும் உங்ககிட்ட வந்து கேட்பாங்க உங்க ப்ராஜெக்ட்ல சொல்லுங்க.
இது இங்க இருக்க எல்லாருமே நிச்சயமா
இன்னைக்கு அந்த நவரசம் அதுக்கு ஒரு பெரிய எதிர்காட்டு.
முத்து, உங்க ப்ராஜெக்ட்ல என்ன மறந்துட போறீங்க?
இங்க இருக்கிற எல்லாரும் எல்லார் கையையும் பிடிச்சு ஒன்னாதான் மேல போக போறோம்னு நான் நம்புறேன். அதனால எல்லாரும் எப்போதும் ஒன்னா இருக்கணுங்கிறது இந்த இடத்துல ஒரு வேண்டுகோளா
ஒரு பஞ்சுவேஷன் பிக் பாஸ் கரெக்டான கருத்து.
அதுதான் அதுதான் அந்த மிடில் கிளாஸ் வெற்றியோட ஒரு மிகப்பெரிய இது. எல்லார் கையும் முடிச்சு முன்னேறுங்க, நீங்க டெஃபினட்டா முன்னேறுவீங்க முத்து.
எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். எப்பவுமே கஷ்டப்பட்டு வந்த பாதைய எல்லாருமே ரொம்ப கழிவிறக்கத்தோட சொல்லுவாங்க. அப்படி இல்லாம ரொம்பவே செருக்கோட அழகா சொன்னதுக்காகவே நான் வந்துட்டு அதை பாராட்டணும்னு நினைக்கிறேன்.
ஆனா பயங்கரமான திறமையான பேச்சாளர்ன்றதுல டவுட்டே கிடையாது.
உங்க பேச்சு திறமை
சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது. இது வந்து
என்னை விட திறமையான நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க.
இல்ல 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 அந்த பேச்சு திறனுன்றது அப்படியே
வாயில இருந்து வார்த்தை வார்த்தை
அதுலதான் சொல்றேன், அதுலயுமே இங்க நிறைய பேர் இருக்காங்க.
அந்த எந்த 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 எந்தெந்த வார்த்தைகளை அடுத்தடுத்து எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன் உங்களை அப்படியே.
வார்த்தை வந்து அப்படியே கொட்டும்.
வாய்ப்பே இல்லை.